ஏதேனும் சொத்துக்கள் விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியலை, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை வித்துட்டோம்னா என்னோட இந்த கமிட்மெண்ட்டை நான் சரிப்படுத்திடுவேன், இந்த கடனை கட்டி விட்டுருவேன், இந்த இடத்துல நான் போய் வீடு வாங்கிடுவேன் அப்படின்னு ஏதாவது நீங்கள் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம், சரிங்களா, இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடைபெறுமானால் இக்காலகட்டம் அந்த பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கு ஏதுவான காலகட்டமாக அமையும். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான நல் காலகட்டமாக அமைகிறது அன்பர்களே. சரிங்களா? இது ஒரு சிறப்பு. இதனை தொடர்ந்ததாக வீட்டுக்கு தேவையான சற்று லக்ஸூரியஸான பொருட்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு சோஃபா, அந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள். நீண்ட நாளாக இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த சோஃபா செட்டு போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளை செய்வதற்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்றது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம்ங்க. சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரெடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும். சரிங்களா? அதனால் அது ஒரு நாற்பது சதமானம் பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. சரிங்களா? ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதலாகவே கவனமாக இருக்க வேண்டிய மாதமும் கூட. சரி, முதல்ல நம்ம நன்மைகளை பார்த்து விடலாம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம் சிறப்பு மிகுகிற காலகட்டம், குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு மேலோங்குகிற காலகட்டம் அன்பர்களே. அதுவும் குறிப்பா யாரேனும் புத்திர பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் புத்திர பாக்கியத்துக்காக நீங்க மருத்துவம் பார்க்கலாம். ஒன்று மருத்துவம் பார்ப்பதற்கு சிறப்பான மாதம், இல்லை ஏற்கனவே மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுவதற்கான ஒரு நல்ல மாதம். ஆக ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி உண்டு. ஜாதக ரீதியாக இரண்டு அல்லது ஐந்து அல்லது பதினொன்று இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு அன்பர்களே. இரண்டாவதாக, இந்த மாதம் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் துளிர்விடும்.
அதாவது லவ்ல விழுகிற ஒரு மாதமாக அமைகிறது. அல்லது ஏற்கனவே ஒரு தலைபட்சமாக சென்று கொண்டிருந்த காதல் அந்த மறுபக்கத்திலிருந்தும் உங்களுக்கு பச்சை கொடி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். காதல் வெற்றி பெறுகிற மாதம் இது. தாராளமாக முயற்சிக்கலாம். உங்க ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது மூன்றாம் இடம், இந்த மூன்று பாவகங்களில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடைபெறுமானால் உங்களுக்கு காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இது ஒரு சிறப்பானது மாதமாக அமையப்பெறுகிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கணும், அப்பதான் அது கிடைக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதனை தொடர்ந்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளா ஏதேனும் சொத்துக்கள் விற்கிறதுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா விற்க முடியலை, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை வித்துட்டோம்னா என்னோட இந்த கமிட்மெண்ட்டை நான் சரிப்படுத்திடுவேன், இந்த கடனை கட்டி விட்டுருவேன், இந்த இடத்துல நான் போய் வீடு வாங்கிடுவேன் அப்படின்னு ஏதாவது நீங்க முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்கள் ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம், சரிங்களா, இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடைபெறுமானால் இக்காலகட்டம் அந்த பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கு ஏதுவான காலகட்டமாக அமையும். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான நல் காலகட்டமாக அமைகிறது நண்பர்களே. சரிங்களா? இது ஒரு சிறப்பு. இதனை தொடர்ந்ததாக வீட்டுக்கு தேவையான சற்று லக்ஸூரியஸான பொருட்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு சோஃபா, அந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள். நீண்ட நாளாக இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த சோஃபா செட்டு போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளை செய்வதற்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடைபெறுமானால் இன்னும் நல்ல மேன்மைகளை அது பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. அதேபோல் வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் சூப்பரான வேலைன்னு சொல்லி சொல்ல முடியாது, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போயிடணும். அதுவும் கொஞ்சம் நிரந்தரமானதாக இருக்காது. இப்போதைக்கு தற்காலிகமாக வேலை கிடைக்கும், எடுத்துக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிட்டும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல சிறப்பு மிகுந்தது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் யாருக்கிட்டையாவது கடன் கேட்குறீங்க, இந்த கடன் கிடைச்சதுன்னா நான் இந்த வேலையை முடிச்சிருவேன், இந்த கடனை வாங்கி அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ஸ் வச்சிருப்பீங்க. ஆனால் கடன் கிடைக்காமலே தாமதப்படுத்திக்கிட்டே போகும். அப்படி இருக்கிற அன்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலம்.
எப்படிங்க? கடன் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலம். உங்க ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக கடன் கிடைக்கும். ஆனால் மேக்சிமம் இந்த காலகட்டம் வந்து பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு, கந்து வட்டிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ அதிக வட்டியில போய் மாட்டிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அறிவுறுத்தல். சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சில இடங்கள்ல கவனம் தேவை. அந்த இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதை தொட்டாலும் அலைச்சல் நண்பர்களே. ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு விஷயம் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், காலையில கிளம்புறேன், போறேன், அந்த வேலையை செய்யறேன், வீட்டுக்கு வரேன். அப்படி கிடையாது. போறேன், அது அங்கே வேலைக்கு ஆகாது, அங்கிருந்து இங்கே போறேன், இங்கிருந்து அங்கே போறேன் அப்படின்னு ஒரு அலைச்சல்களுக்கு பிறகுதான் காரியம் கைகூடும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் கடுமையான அலைச்சலையும் மன உளைச்சலையும் அது ஏற்படுத்தும். அதுல கொஞ்சம் வேலை தாமதங்கள் ஏற்படலாம், பண விரயங்கள், நேர விரயங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான அலைச்சல்களை ஏற்படுத்துகிற காலகட்டம். ஒருவேளை உங்க ஜாதகப்படியே மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அலைச்சல்கள் அதிகரிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ எதை ஒன்றை செய்வதற்கு முன்பாகவும் திட்டமிடல் அவசியம். அதை செஞ்சிட்டீங்கன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம் அலைச்சல். இரண்டாவது, இந்த மாதம் கடன் தொந்தரவு அதிகரிக்கிற மாதம். என்னங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல பதறினேன் அப்படின்னு நம்ம முன்னவர்கள் கூட சொல்லிட்டு போயிருக்காங்க. கடன் ஒரு பெரும் கொடும் நோய். நீங்க அத்தியாவசியத்துக்கு வாங்குறீங்க, அது தவறு கிடையாது. ஆனால் எங்கெல்லாம் செலவுகளை குறைக்க முடியுமோ அதை குறைச்சிக்கிட்டு கடன் வாங்குற விஷயத்தை கொஞ்சம் கூடுமான வரையிலும் குறைப்பது நல்லது. அதுவும் ஆறு எட்டு பனிரெண்டு இந்த பாவகங்கள் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகளும் நடைபெறுமானால் வீணாக கடன்ல போய் மாட்டிக்கிடுவீங்க. அவசரப்பட்டு தேவையில்லாம கடன்களை ஏற்படுத்துவதை தவிர்ப்பது ரிஷபத்திற்கு சிறப்பு. அதனை தொடர்ந்ததாக சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு காலகட்டம். உடல் நிலையில் பார்த்திருக்க வேண்டும். ஏன்னா இது பொருளாதாரம், உடல்நிலை, வீண் அலைச்சல் இந்த மூன்று அமைப்புகளையுமே தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு மாதம். அப்ப அதுல கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது மிக அவசியமானது அப்படிங்கிறத ரிஷப அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த கொடுக்கல் வாங்கல், பணம், இங்க பாருங்க, பணம் பத்தும் செய்யும். அதை நெருங்கினவங்களோட கொடுத்தா அது பகையையும் ஏற்படுத்தும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க. ஏன்னா அதனால் சில உறவு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம், கவனம் தேவை. அதுலேயும் குறிப்பா எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கவனம் தேவை. ஆக ரிஷபராசி அன்பர்களே, கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருப்பது நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.